ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோலின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தன்னோ மாருதி பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூலை பதிமூணு முதல் பத்தொன்பது வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? ராசிநாதன் எப்படி இருக்கார்? ராசிநாதன் தன்னுடைய இன்னொரு வீடான ரிஷபத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ஒன்பதில் குரு இருக்கிறார். குரு பார்வை கோடி நன்மை. ராசியை பார்க்கிறார். மூணாம் இடம் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஸோ கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. சனி பகவான் ஆறுலேயே இருக்கார் வெற்றி ஸ்தானத்தில். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரமாக விளங்கப் போகிறது. சாதிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. ராசிக்கு ஒன்பதில் குரு பகவான் இருக்கார். சூப்பருங்க, பாக்கியமான ஒரு சூழல். ஒன்பதுக்குடைய புதனும் அங்கே தான் இருக்கார். வார இறுதியில் வக்ர வக்ர நிலையில் இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். இப்போ ஒன்பதுக்குடையவன் ஒன்பது, குரு பகவானும் ஒன்பதில் இருப்பது என்பது பாக்கியமான ஒரு சூழல். எதை தொட்டாலும் உங்களுக்கு கிளிக் ஆகிடும், சக்ஸஸ் ஆகும், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஈஸிலி டு கெட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதுபோல் எதையும் போராடி ஜெயிக்க தேவையில்ல, அது அது தானாக நடக்கும். ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்த காரியம் கூட இப்போ எடுத்து எடுத்து தூசு தட்டி எடுத்திங்கன்னா அது கைகூடி வரும், சட்டு பண்ண முடியும். அப்படி ஒரு நேரங்க.
அது மட்டுமில்லை, தந்தையால் அனுகூலங்கள், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம், ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். உயர்கல்விக்காக போகிறீங்க, இல்லை உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். புதனும் குருவும் இணைந்து இருப்பது கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான நேரம், சாதிக்கக்கூடிய தருணம். பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் அனைவர்களுக்கும் அற்புதமான ஒரு நேரம். உங்கள் காட்டில் மழை அப்படின்னு சொல்லலாம். ராசியை குரு பார்க்குறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு நீங்கள் வேலை செய்வராக இருந்தாலும் சரி, இல்லை வே உத்தியோகத்துக்கு போகிறாங்க இருந்தாலும் சரி, நீங்கள் அதில் முனைப்போடு இருந்து, உள்ள உத்தியோகம் இல்லை வேலை எதுவோ எதில் ஈடுபடுறீங்களோ அதில் முனைப்போடு இருந்து செயல்பட்டு சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும். அப்படி ஒரு ச சந்தர்ப்பம். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு நிலை. ரெண்டாம் இடத்து அதிபதி செவ்வாய் பதினொன்னில் அமர்ந்து ரெண்டை பார்க்கிறார். ரெண்டு பதினொன்று லிங்க் இருக்குது. அப்போ பண வருவாய், பொருள் வருவாய் என்பது சிறப்பாக இருக்கும். அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். மற்றபடி குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. மூணாம் இடத்தை மூணாம் இடத்தை அதிபதி குரு பார்க்கிறார். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். பரஸ்பரம் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். அது மட்டுமில்லை, எடுக்கிற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது கைகூடி வரும். இதுதான் நேரம், கைகூடி வரும். அதையும் தாண்டி உங்கள் முயற்சி திருவினையாக்கும். குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பது சரியில்லை என்று சொன்னாலும் கூட என்ன நடக்கும், பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் எதிர்ப்புகள் இருக்கும், பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லணும். ஆனால் குரு பார்வையில் இருக்கிறதால பூர்வீகத்தில் அந்த பிரச்சனை தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். பிள்ளைகளுடைய எதிர்ப்புகள் என்பது இருக்காது. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும். அவங்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு பெருமிதத்தை தரும், உங்களுக்கு கௌரவத்தை தரப்போகிறது. பூர்வீகத்திற்கு சென்று வரப்போகிறீர்கள். குலதெய்வத்துடைய அனுகிரகம் நூறு சதவீதம் கிடைக்கப் போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவர்கள், electrical electronical goods, computer, laptop போன்ற பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள் அனைவர்களுக்கும் இந்த வாரம் அற்புதமான ஒரு நேரம். ஆறில் சனி, எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். ஏழாம் இடத்த அதிபதி பதினொன்னில் இருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் உங்களுக்கு யோக பாக்கியங்கள், நன்மைகள், அனுகூலங்கள் நடக்கப் போகிறது. அவங்களால உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. ஏன்னா ஏழுக்குடையவன் பதினொன்றில் இருக்கார். பதினொன்றில் இருந்து இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் குடும்பத்திற்காக உங்கள் அவங்களுடைய பங்கு மிக சிறப்பாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு கலைத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு வேலைகள் தேடி வரும். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறையில் பணியாற்றுபவர்கள், அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு நேரம். நிதித்துறை, நீதித்துறை, அரசாங்க அதாவது அரசியல்வாதிகள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாகத்தான் இது அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த வாரம் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், மூத்த சகோதரர்களால் ஆதாயம், சொத்து பத்தில் ஏதாவது, ஏன்னா உங்களை பொறுத்தவரையிலையும் அஞ்சாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதால பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது அற்புதமான நேரம், சாதிக்கக்கூடிய தருணம் இது என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள், முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது.
இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.